ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஒரு ஹெல்த்தியான ஒரு குழம்பு ரெசிபி தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஒரு சிஸ்டர் கூட வந்து கேட்டிருந்தாங்க, ஞாபகமாக வந்து அவங்களும் இந்த மிளகு பருப்புலாம் வச்சு செய்வீங்களா, அந்த குழம்பு ரெசிபி போடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா நான் அந்த ரெசிபியெல்லாம் வந்து வ்ளாகில் தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு 7-8 மாதத்துக்கு மேலே ஆகும்னு நினைக்கிறேன். ஞாபகமாக வச்சுருந்து கேட்டிருந்தாங்க. அதுக்கு எனக்கு அந்த கமெண்ட்ஸை பார்த்ததுமே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அவங்களுக்காக தான் நான் இன்றைக்கி அந்த குழம்பு ரெசிபி ஷேர் பண்ணுறேன். அது என்ன குழம்புன்னு வந்து பார்த்திங்கன்னா, மிளகு ஜீரகம் பூண்டு பல் போட்டு பருப்பு குழம்பு தாங்க வந்து வைக்கிறது. மிளகு பருப்பு குழம்புன்னு வந்து சொல்கிறது. இந்த குழம்பு வைக்கிறது ரொம்ப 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 ஈஸிங்க. ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்பு வைக்கிறதுக்கு கரெக்டாக ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் தாங்க ஆகும். டக்குன்னு வச்சு முடிச்சிடலாம். ரொம்ப ஈஸி. அங்கே அதை எப்படி வைக்கலான்னு வந்து இப்போ காமிக்கிறேன். நான் இன்றைக்கி வந்து ஒரு வேளைக்கு தான் வந்து வைக்கிறேன், 4 பேர் சாப்பிட்ற மாரி. அதுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு ஸ்பூன் கொஞ்சம் நிறையவே வந்து மிளகு எடுத்துருக்கிறேன். அதே அளவு வந்து ஜீரகம், 3 கட்டி பூண்டு வந்து எடுத்துருக்கிறேன். ஒரு 30லேருந்து 35 பல் வந்து எடுத்துக்கோங்க. இது சின்ன சின்னதாக இருக்கனால உங்களுக்கு நிறைய தெரியுது. ஒரு 50 கிராம் கிட்ட வந்து பருப்பு எடுத்துக்கோங்க, போதும். இது கரெக்டாக இருக்கும் ஒரு வேளைக்கு 4 பேர் சாப்பிட்றதுக்கு. இந்த பருப்பு குழம்பு வந்து குக்கரில் தாங்க வந்து வைக்க போகிறேன். அப்போ தான் வேலை கொஞ்சம் ஈஸியாக முடியும். நான் சொன்ன டைமிங்குள்ளே டக்குன்னு வைக்கலாம். இந்த குழம்புக்கு வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸை வந்து புளி எடுத்து வந்து ஊற வச்சுருக்கிறேன். இது வந்து நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம பருப்பு வேக வச்சுக்கலாம். குக்கரில் வந்து அது எல்லாமே வறுக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு 3 ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் சூடானதுமே எடுத்து வச்சுருக்கிற மிளகு வந்து ஃபஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். மிளகு நல்லா வந்து பொரியணும். மிளகு நல்லா பொரிஞ்சதுமே இது கூடவே எடுத்து வச்சுருக்கிற ஜீரகம் பூண்டு பல் சேர்த்து சும்மா லைட்டாக பெரட்டிட்டு அதுக்கப்புறமா எடுத்து வச்சுருக்கிற பருப்பையும் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் லைட்டாக வதக்குனா போதுங்க. அதாவது வறுத்தா போதும். அதை வறுப்பட்டதுமே நம்ம வந்து தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நம்ம இதை மூடி வச்சு ஒரு 3 விசில் வச்சு எடுத்துக்க போகிறோம். அவ்வளோதான். அது அந்த பூண்டு பல்லு ஜீரகம் சேர்க்குற வீடியோ வந்து அதை நான் ஆன் பண்ணி தான் விட்டுருந்தேன். அது எப்படி கேன்சல் ஆச்சுன்னு தெரியல. அதனால் அந்த வீடியோ வந்து இல்லை. நம்ம எண்ணெய் சேர்த்து வறுக்கிறதுனால பருப்பு வேகும் போது வந்து பார்த்திங்கன்னா அந்த குக்கர்லேருந்து மேலே அந்த பொங்கி தண்ணிலாம் வந்து வெளியில் வராது. உங்கள் குக்கர் வந்து 2 விசிலே பருப்பு நல்லா வெந்துடணும்னா 2 விசில் வச்சாலே போதும். இதை வந்து 3 விசில் வச்சுருக்கேன் நான். பருப்பு வந்து ரொம்ப குழையிற அளவுக்கு வேக விட்டுறக்கூடாது. ஒரு 80% நல்லா வந்து வெந்திருக்கணும். அதாவது பருப்பு வந்து லைட்டாக மலர்ந்து வந்துடுற அளவுக்கு வந்து வேகணும். சப்போஸ் நீங்கள் குக்கரில் வைக்கல, நீங்கள் பாத்திரத்தில் தான் வேக வச்சு நீங்கள் செய்யணுன்னா கூட அதுமாரி கூட வந்து பண்ணிக்கலாம். குக்கரில் வச்சா கொஞ்சம் வேலை ஈஸியாக வந்து முடியும். காலையில் ஹரிபரியாக நம்ம வேலையில் இருக்கும் போது குக்கரில் வச்சு வேலை ஈஸியாக முடியும் இல்லைங்களா? அதனால் அப்படி பண்ணியிருக்கிறேன். பார்த்திங்களா, பருப்பு வந்து இந்த அளவுக்கு தான் வந்து வெந்திருக்கணும். ரொம்ப குழைய வேக விட்டுறக்கூடாது. ஏன்னா நம்ம திருப்பி எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு நம்ம திருப்பி ஒரு சவுண்டு வைக்க தான் போகிறோம். அதுலேயும் நல்லா வெந்துடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மிளகு அந்த ஜீரகம் பூண்டு புல்லாம் நல்லா மையிற அளவுக்கு சட்டியில் போட்டு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கணும். மிளகு எல்லாமே நல்லா மசிஞ்சு இருக்கணும். இப்போ இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற, அதாவது ஊற வச்சுருக்கிற புளியை வந்து நல்லா கரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். குழம்பு நம்மளுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம இதை திருப்பி குக்கரில் வச்சு ஒரு சவுண்டு தான் வைக்க போகிறோம்.
நம்ம
சாப்பாட்டில் இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்றதுக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு தண்ணியாக வேணுமா திக்காக வேணுமாங்கிறத பார்த்து நீங்கள் அந்த அளவு வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. உங்களோட விருப்பம் தான். இது கெட்டியாக வேணாலும் வச்சுக்கலாம். நான் கொஞ்சம் தண்ணியாக தான் வைப்பேன். இதில் வந்து தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சள் தூள், காரத்துக்கு வந்து குழம்பு மிளகாய் தூள் வந்து ஒரு 2.5 ஸ்பூன் கிட்ட வந்து சேர்த்துருக்கிறேன். ஏன்னா நம்ம இதில் மிளகு காரம் வேறு சேர்த்துருக்குறோம் இல்லைங்களா. ரொம்ப காரமும் இருக்கக்கூடாது, ரொம்ப புளிப்பும் இருக்கக்கூடாது. ரெண்டுமே ஈக்குவலாக வந்து இருக்கணும்.
அப்போ அந்த குழம்போட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நான் தேவையான அளவுக்கு எல்லாமே சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ எனக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் இருந்தால் போதுன்ட்டு நான் இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம குக்கரை மூடி வச்சு இது எல்லாமே பார்த்திங்கன்னா நான் அடுப்பில் வைக்காமலே நான் வெளியில் வச்சு தான் செஞ்சிட்ருக்கிறேன். எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு நம்ம வந்து குக்கரை அதுக்கப்புறமா கடைசி அடுப்பில் வச்சு ஒரு சவுண்டு வச்சு இறக்கிட்டாலே போதுங்க. இந்த மிளகு குழம்பு வந்து ரெடி ஆகிடும். எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு ஒரு விசில் வச்சாலே போதும். குழம்பு வந்து அந்த விசில் வரும்போதே நல்ல வாசனையாக இருக்கும். அதை விட அதை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது செம்ம வாசனையாக இருக்கும். அந்த சவுண்டெலாம் வந்து ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம இதில் கடைசியாக ஒரு தாளிப்பு சேர்த்துக்க வேண்டியதுதான். வடகமும் கருவேப்பிலையும் போட்டு தான் வந்து தாளிச்சிருக்கிறேன். இல்லை ஒரு சின்ன டிப்புங்க, இல்லை நம்ம எண்ணெய்க்கு பதிலாக நெய் விட்டு தாளிச்சிங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லா வாசனையாக இருக்கும். சில பேர் மிளகு குழம்பு வந்து காரக்குழம்பு டைப்பில் வைப்பாங்க. நான் எப்போதுமே பருப்பு சேர்த்து தான் வந்து வைப்பேன். இதுக்கு வந்து வெங்காயம் தக்காளி கூட அவசியமே இல்லை. இல்லை மிளகு ஜீரகம் பூண்டுலாம் சேர்த்துருக்கிறதுனால உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சளி பிடிச்சிருக்கும் போது இந்த குழம்புலாம் வச்சு நல்லா சுட சுட நெய் போட்டு சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். நல்லா வாசனையாகவும் இருக்கும். டக்குன்னு வைக்கக்கூடியதாங்க. ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் தான் ஆகும். கண்டிப்பாக இந்த குழம்பு நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு வந்து சொல்லுங்கள்.